ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிக் பாஸோட டே 4க்கான ஓவர் வியூவாக தான் இந்த வீடியோ இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த டே வந்து ஸ்டார்ட் ஆனதே பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணியால் தான் வந்து ஆக்சுவலாக தண்ணியை வந்து பிடிக்க விட்டாங்க. ஸோ அதனால் வந்து நிறைய பிரச்சனை வந்துச்சு. அண்ட் அது கழித்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஒரு டாஸ்க் பிக் பாஸ் வந்து தண்ணியை வச்சு ஒரு டாஸ்க் ஒன்று வச்சுருந்தாரு. ஸோ அதுக்காக தண்ணி பிடிச்சாங்க. அந்த அதுக்கடுத்து அந்த ஜீன்ஸ் டாஸ்கில் வந்து நம்ம கெமிக்கும் பார்வதிக்குமே வந்து ஒரு பெரிய சண்டை ஆகிடுச்சு. அதனால் நம்ம பார்வதி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஓரமாக உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ அதுவே வந்து ஒரு அவங்க ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு ஹர்ட்டான விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அண்ட் இந்த டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆகிறதுக்கே முன்னாடி வந்து இந்த நடிப்பின் அரக்கன் அந்த வாட்டர் மிலான் ஆக்டிவிட்டி அப்படின்னு ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் டைலாக் சொல்லி கொடுத்து அதில் வந்து ஒரு ஒருத்தங்களாம் நடிக்க வைக்கணும். அதுதான் வந்து நம்ம திவாகர் அண்ணனோட வேலையாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே பண்ணி ஒரு மாதிரி ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு. டப்புன்னு இந்த தண்ணி பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு சண்டே ஆகிடுச்சு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த 3 பேருமே வந்து கடைசியில் வந்து ஒரு ஒருத்தர் அவங்களோட ஸ்டோரி வந்து சொல்லிட்டு வந்தாங்க. அண்ட் அந்த 3 ஸ்டோரி முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து இவங்க நம்ம சபரியும் கமருதீனும் வந்து தண்ணி கீழே தூங்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் இறந்துட்டா யார் யாரெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இமிட்டேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம எஃப்ஜே வந்து நந்தினி மாதிரி இமிட்டேட் பண்ணிட்டாரு. அதை நந்தினி பார்த்துட்டு அவங்க பயங்கரமாக ஹர்ட் ஆகிட்டாங்க. ஸோ அதுதான் வந்து இன்னைக்கு கடைசியாக முடிஞ்சது. ஸோ இதோட டே 4க்கான வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி நண்பா.